Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks சேனலின் சுவையான Peas pulao தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து வைட்டமின் சி, வைட்டமின் கே, அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் சத்தெல்லாம் இருக்குது. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பச்சை பட்டாணி யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நான் ட்ரை பீஸ் எடுத்திருக்கேன். வேணும்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பீஸ் கிடச்சுன்னா அதை வச்சு கூட செய்யலாம். இது வந்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு அதோட உப்பையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தால் சூப்பராக வெந்துடும். அதோட வந்து இன்றைக்கி நான் வந்து ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட வந்து நம்ம என்ன செய்யலாம்னா தண்ணி ஊற்றி ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் அட்லீஸ்ட் நம்ம அந்த ரைஸை வந்து ஊற வச்சிடலாம். இது மாதிரி ஊற வச்சு செய்யவும்னா நம்மளுக்கு உதிரி உதிரியாக நல்லா ரைஸ் சூப்பராக வருங்க. அதனால் இது மாதிரி பண்ணிக்கலாம். நிறையா பேருக்கு தெரியும் இந்த மாதிரி, ஆனால் தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க சாதம் இப்போ செய்யணுன்னா இது மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். அதோட நம்ம வேக வச்சோம் இல்லையா அந்த பட்டாணி ரெண்டு விசில் வச்சு நல்லா வந்து குக் ஆயிருச்சு. இப்போ இந்த த இதை பத்திரமா ஓரமாக வச்சுக்கலாம். அதோட ஒரு பே குக்கர் எடுத்துக்கிட்டேன். அந்த குக்கரில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலான்னு பாருங்க. அதோட வந்து ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதோட பிரிஞ்சி இலை எல்லாமே ஒன்று ஒன்று சேர்த்துக்கிட்டேன். ஒன்று ஒன்று சேர்த்துக்கிட்டு அதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகத்தையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா வந்து பொரியட்டும். இது நல்லா லைட்டாக வந்து பொரிஞ்சிட்ட பின்னாடி ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து வெங்காயம் நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இது ரொம்ப வந்து ப்ரௌன் கலராக ஆக்கணும்னு தேவையில்லைங்க. நம்மளுக்கு வெங்காயம் நம்மளுக்கு லைட்டாக வெந்தால் போதும். ஏன்னா வந்து நம்மளுக்கு ரைஸ் வந்து கொஞ்சம் ஒயிட் கலரில் இருந்தால் தான் அந்த Peas pulao நல்லாயிருக்கும். ரொம்ப வெந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா கலர் வந்து ரைஸோட கலர் வந்து கொஞ்சம் மாறினாப்பில் இருக்கும். அதனால் அதோட நாலு பச்சை மிளகாய் இது மாதிரி கீரி சேர்த்துக்கிட்டேன். கீரி சேர்த்துட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னா முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு வந்து முந்திரி பருப்பு போட்டுட்டு அதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நல்லா வந்து நல்லா வதக்கிக்கலாம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அதோட பட்டாணி வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பட்டாணி மட்டும் போட்டுக்கிட்டேன். தண்ணியை வந்து எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். அது வந்து தண்ணி கணக்கு சேர்க்கறதுக்காக. அதோட இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் நம்ம வந்து வேக வச்சுருக்கோம். ஸோ பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பார்த்து உப்பு சேர்த்துட்ட பின்னாடி இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கிட்டோம் இல்லையா. ஸோ ஒரு கப்பு அரிசிக்கு வந்து ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு மூன்றரை கப்பு தண்ணி சரியாக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி வந்து அந்த பட்டாணி வேக வச்சதில் இருந்துச்சு. ஸோ எல்லாம் சேர்த்து மொத்தம் வந்து மூன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பெல்லாம் கொஞ்சம் தூக்கினாப்லேயே இருக்கட்டும் நம்மளுக்கு. இப்போ மூடி போட்டு லைட்டாக வந்து மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணி இப்போ கொதிக்கட்டும் இந்த ஸ்டேஜில். நான் இன்றைக்கி தக்காளி சேர்க்கலை, ஏன்னா தக்காளியோட விலை அதிகமாகிருச்சு இல்லையா. நம்ம ஊர்லலாம் நூறுரூவான்னு சொல்கிறாங்க. அதனால் தக்காளிக்கு பதிலாக என்ன சேர்க்குறேன்னு பாருங்கள். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதோட நம்ம வந்து ரைஸில் உள்ள தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா வெறும் அரிசியை மட்டும் போட்டாச்சு, போட்டுக்கிறலாம். இப்போது இது நல்லா வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் நல்லா அரிசி தண்ணியில் ஊறினா தாங்க நம்மளுக்கு உதிரி உதிரியாக சாதம் வரும். அதோட கொத்தமல்லி இலையும் மேலேயும் போட்டுக்கிறலாம். தூவி விட்டுக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் லெமனையும் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ தக்காளிக்கு பதிலாக இவங்க தான் புளிப்பு கொடுப்பாங்க. ஸோ வந்து இது கரெக்டாக இருக்கும். இது தாராளமாக மூணுலேருந்து நாலு பேர் இந்த சாதத்தை சாப்பிட்லாங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து உங்களுக்கு வேணால் குருமா, வெஜிடேபிள் குருமாவோ எப்படி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் இதுக்கு ராயத்தா வச்சு தான் சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரே ஒரு விசில் வச்சா போதுங்க, சூப்பரான பீஸ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் வந்து ராய்த்தாவும் வீல் சிப்ஸும் வச்சு சாப்பிட்டோம். குழந்தைங்களுக்கு வேணால் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்து விட்ருங்க. அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. Thanks for watching and take care. Tata, bye bye.